இப்போது எங்கு பார்த்தாலும் thangalaan படத்தின் ப்ரமோஷன் தான் படம் பயங்கரமாக நடந்து வருகிறது. இந்த படம் வருகின்ற வியாழக்கிழமை தியேட்டரில் வெளியாக உள்ளது. thangalaan படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ள நிலையில் அதன் தியேட்டர் உரிமையும் பல கோடி விற்கப்பட்டிருக்கிறது. வித்தியாசமான படைப்புகளை கொடுத்து வரும் pa ranjith தின் மற்றொரு அற்புதமான படைப்பு தான் thangalaan திரைப்படம். அதிலும் விக்ரமின் கெட்டப் ரசிகர்களை மிரளச் செய்கிறது. தன் உடலை வருத்தி கொண்டு thangalaan படத்தின் முழு உழைப்பையும் போட்டிருக்கிறார் விக்ரம். இந்த சூழலில் thangalaan படத்தின் தமிழ்நாட்டு உரிமை எவ்வளவு விற்கப்பட்டுள்ளது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு முன்னதாக விக்ரம் நடிப்பில் வெளியான கோப்ரா படத்தின் தமிழ்நாட்டு தியேட்டர் உரிமை பதினேழு கோடி விற்கப்பட்டிருந்தது. ஆனால் thangalaan படத்தின் மீது உள்ள எதிர்பார்ப்பு காரணமாக இந்த படம் இருபத்தி ஐந்து கோடிக்கு விற்கப்பட்டுள்ளது. இதனால் தயாரிப்பாளர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். அதாவது சூர்யாவின் நெருங்கிய உறவினரான ஞானவேல் ராஜா தனது ஸ்டுடியோ கிரீன் மூலம் இந்த படத்தை தயாரித்துள்ளார். இவருடன் pa ranjith தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் ஜியோ ஸ்டுடியோவும் இணைந்து தயாரித்திருக்கிறது. ஞானவேல் ராஜாவுடன் சூர்யாவும் ஒரு பங்குதாரராக ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனத்தில் செயல்பட்டு வருவதாக பேசப்படுகிறது. இந்த நிலையில் thangalaan படம் ரிலீஸுக்கு முன்பே இவ்வாறு பல கோடி லாபம் பார்த்ததால் சூர்யா அன்கோ உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் உள்ளது. மேலும் thangalaan படம் ப்ரீ புக்கிங்கில் மட்டும் இப்பொழுது வரை கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி எட்டு கோடி வரை வசூல் செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.